அமெரிக்காவினுடைய படைகள் ஈரானை நோக்கி போய்கிட்டு இருக்கிறதாக அமெரிக்க அதிபர் Donald trump சொல்லியிருக்காரு. ஈரானும் அதுக்கேற்ற மாதிரி ஒரு முக்கியமான நடவடிக்கை எடுத்திருக்காங்க. திரும்பவும் அமெரிக்கா ஈரான் மேல தாக்குதல் நடத்த போறாங்களா, மிடில் ஈஸ்ட்ல என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இது decode பை வெங்கட்.
வாழ்வில் வளம் தரும் வசந்த பஞ்சமி நன்னாள் அன்று தங்கமயில் வாங்க சிறப்பு சலுகைகளை அள்ளிட்டு போங்க.
ஈரான்ல சமீபத்துல மிகப்பெரிய அளவுல மக்களுடைய போராட்டம் வெடிச்சது. குறிப்பா அவங்களுடைய பொருளாதார நிலைமை அது மோசமடைஞ்சுக்கிட்டே போகுது. இன்னொரு பக்கம் நிர்வாக சீர்கேடு, இதையெல்லாம் கண்டிச்சு சாமானிய மக்கள் சாலையில வந்து போராட ஆரம்பிச்சாங்க. அதுல வன்முறை வெடிச்சது. அரசாங்கத்தினுடைய படைகள் அந்த போராட்டக்காரர்களை, போராடிய மக்களை ஒடுக்க ஆரம்பிச்சாங்க. பலர் அதுல கொல்லப்பட்டதாகவும் செய்திகள் வெளியாக தொடங்குச்சு. இந்த வீடியோ வேற விஷயத்தை பத்தினது அப்படிங்கிறதுனால ஈரான்ல நடந்த பிரச்சனை என்ன அப்படிங்கிறத பத்தி இதுல நம்ம டீட்டெயில்டா பார்க்கல. அதை பத்தி நீங்க டீட்டெயிலா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஏற்கனவே நம்ம decode நிகழ்ச்சியில எக்ஸ்க்ளூசிவான பல தகவல்கள் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த வீடியோனுடைய லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதை பாத்தீங்கன்னா முழு விவரம் உங்களுக்கு நல்லாவே புரியும். நியாயத்தை கேட்டு போராடிக்கிட்டு இருக்கிற மக்களை ஆயுதம் மூலமாக ஒடுக்கிக்கிட்டு இருக்கு ஈரான் அரசு அப்படிங்கிற குற்றச்சாட்டை Donald trump வச்சார். அது மட்டும் இல்ல, ஈரான்ல போராடிக்கிட்டு இருக்கிற மக்கள் எல்லாம் தங்களுடைய போராட்டத்தை தொடரணும், சப்போர்ட் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொன்னாரு Donald trump. இதன் மூலமாக ஈரானுடைய உள்நாட்டு பிரச்சனைக்குள்ள சர்வதேச அளவுல தலையீடு செஞ்சு Donald trump அங்க ஆட்சி மாற்றத்துக்கு முயற்சிக்கிறாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் எல்லாம் எழுந்துச்சு. அப்படி என்ன சப்போர்ட்டை Donald trump கொடுக்குறேன்னு சொன்னாரு? அதுதான் மிகப்பெரிய கேள்வியாக இருந்துச்சு. அதன் பிறகு ஒரு 2 நாள் கழிச்சு திரும்பவும் Donald trump இன்னொரு விஷயத்தை சொன்னார். 837 பேரை இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட காரணத்துக்காக ஈரானுடைய அரசாங்கம் தூக்கல போட இருந்தாங்க. ஆனா அப்படி செஞ்சா நாங்க உடனடியாக தாக்குவோம் அப்படின்னு மிரட்டி ஈரான் அரசாங்கத்தை அதுல இருந்து பின்வாங்க வச்சிருக்கோம், 837 உயிர்களை நாங்க காப்பாத்திருக்கோம்னு சொன்னாரு Donald trump. சொல்லிட்டு அமெரிக்காவினுடைய ஆர்மடா, அதாவது அமெரிக்காவினுடைய மிகப்பெரிய படை ஒன்று ஈரானை நோக்கி போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற தகவலையும் சொல்லிட்டு போயிருக்காரு. ஆர்மடா அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட படை மட்டும் கிடையாது. அதுல பல படைகளுடைய பல முக்கியமான அங்கங்கள் அதுல சேர்ந்திருக்கு. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா மிகப்பெரிய நீர்மூழ்கி கப்பலான nuclear powered USS Abraham Lincoln அப்படிங்கிற அந்த கடற்படையினுடைய விமானம் தாங்கி கப்பல் ஈரானுடைய கடல் பகுதியை நோக்கி போய்கிட்டு இருக்கிறதாக சொல்றாங்க. அதுல ஏகப்பட்ட ஃபைட்டர் ஜெட் விமானங்கள் F-35 உட்பட அதிநவீன ஃபைட்டர் ஜெட்கள் இருக்கு, அதிநவீன ஹெலிகாப்டர்கள் இருக்கு. அது மட்டும் இல்ல, ஏவுகணை தாக்குதல் நடத்துறதுக்காக 5 கப்பல்கள், நீர்மூழ்கி கப்பல்கள், இந்த கப்பல்களுக்கெல்லாம் ஃபியூவல் கொடுக்கறதுக்குன்னு ஒரு கப்பல் அப்படின்னு மிகப்பெரிய படையை தான் இவங்க ஆர்மடா அப்படின்னு சொல்றாங்க. இந்த கப்பல்கள் போறது ஏன் ரொம்ப அச்சுறுத்தலா பார்க்கப்படுது அப்படின்னா, கடந்த முறை அதாவது ஜூன் 2025 Israel உக்கும் ஈரானுக்கும் இடையில பிரச்சனை வந்தபோது அமெரிக்கா தலையிட்டு ஈரானுடைய அணுசக்தி மையங்கள்ல தாக்குதல் நடத்தினாங்க. அந்த தாக்குதல் அவங்க 2 வகையில பண்ணாங்க. ஒன்னு, ஸ்டெல்த் அப்படிங்கிற B-2 பாம்பர் விமானங்கள் பயன்படுத்தி அமெரிக்காவில இருந்தே வர வச்சு அந்த தாக்குதல் நடத்தினாங்க. இன்னொரு பக்கம் அரபிக்கடல்ல கப்பல்கள்ல இருந்து ஏவுகணைகள் மூலமாக தாக்குதல் நடத்தினாங்க. டாமஹாக் அப்படிங்கிற மிசைல்ஸ் மூலமாக தான் அந்த தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு.
நத்தான்ஸ், ஃபிர்டோ அப்படிங்கிற அந்த முக்கியமான அணுசக்தி மையங்கள் மேல கப்பல்ல இருந்து இந்த தாக்குதலை அமெரிக்கா நடத்தினாங்க. அதனாலதான் அமெரிக்காவினுடைய இந்த கடற்படை கப்பல்கள் அந்த பக்கம் போறது அப்படிங்கிறது ஒரு அச்சுறுத்தலாக பார்க்கப்படுது. இதையெல்லாம் தாண்டி மிடில் ஈஸ்ட்ல அமெரிக்காவுக்கு 19 ஏர் பேசஸ் இருக்கு. அதுல 8 ஏர் பேசஸ் நிரந்தரமாக அங்கேயே இருக்கிற ஏர்பேசஸாக இருக்கு. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா Qatar, Saudi Arabia, UAE, Bahrain, Iraq, Egypt, Jordan, Kuwait இங்கெல்லாம் அமெரிக்காவுடைய படைகள் எப்பயுமே இருக்காங்க. அந்த படைகள்ல மிகப்பெரிய படை இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா கத்தார்ல இருக்கிற அல் உடைட் அப்படிங்கிற அந்த மிக முக்கியமான ஏர்பேஸ் தான். இந்த ஏர்பேஸ்ல அமெரிக்கா, பிரிட்டனுடைய படைகள் கிட்டத்தட்ட 10,000 பேர் அந்த இடத்துல இருக்காங்க. மாடர்னான ஃபைட்டர் ஜெட்ஸ் இந்த ஏர்பேஸ்ல இருக்கு. ஆனாலும் கடந்த முறை அமெரிக்கா தங்கள் ஊர்ல இருந்து எடுத்துட்டு வந்த B-2 bombers மூலமாக தான் தாக்குதல் நடத்தினாங்க. அதுக்கு மிடில் ஈஸ்ட்ல இருக்கிற தங்களுடைய மற்ற படைகள்ல இருந்து ஃபைட்டர் ஜெட் விமானங்களை பாதுகாப்புக்கு அவங்க பயன்படுத்திக்கிட்டாங்க. அமெரிக்கா ஈரான் மேல நடத்தின அந்த தாக்குதலுக்கு பதிலடியாக ஈரான் தரப்புல இருந்து கத்தார்ல இருக்கிற இந்த அமெரிக்காவுடைய ஏர்பேஸ் மேலதான் தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு. ஆனா அது பெரிய அளவுல சேதாரத்தை எதுவும் ஏற்படுத்தல, அது தகர்க்கப்பட்டுச்சு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இப்போ இந்த ஏர்பேஸ்ல இருந்து அமெரிக்காவுடைய படைகள்ல ரொம்ப அத்தியாவசிய தேவை இருக்கிறவங்க மட்டும் இருங்க, மீதி எல்லாரும் கிளம்பி வந்துருங்க அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் அனுப்பப்பட்டதாகவும் அதன் அடிப்படையில நிறைய ராணுவ வீரர்கள் அங்கிருந்து கிளம்பி இருக்கிறதாகவும் சொல்றாங்க. ஒருவேளை அமெரிக்கா ஈரான் மேல தாக்குதல் நடத்திட்டாங்கன்னா ஈரானுடைய ரெஸ்பான்ஸ் உடனடியாக முதல்ல இந்த கத்தார் ஏர்பேஸுக்கு தான் வரும். அதனால சேஃப்டிக்காக அங்கிருந்து கிளம்ப சொல்லியிருக்காங்க அப்படின்னு சர்வதேச அரசியல் பார்வையாளர்கள் எல்லாம் சொல்றாங்க. கத்தாரினுடைய அரசாங்கமும் அதான் சொல்லியிருக்காங்க. ஒருவேளை எங்களுடைய பகுதிக்குள்ள ஏதாவது அத்துமீறி தாக்குதல் நடந்துச்சு அப்படின்னா நாங்க தகுந்த பதிலடி கொடுப்போம், எங்களுடைய பகுதியை நாங்க காப்பாத்துறதுக்கு அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்வோம் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் கொடுத்திருக்காங்க. சரி, இதையெல்லாம் வச்சு அமெரிக்கா ஈரான் மேல தாக்குதல் நடத்திடுவாங்களா அப்படின்னு கேட்டா உறுதியாக நம்மளால ஒரு முடிவுக்கு வர முடியல. ஆனா ஈரான் தரப்புல இருந்து ஒரு ரியாக்ஷன் வந்திருக்கு. அதுதான் அமெரிக்கா ஈரான் மேல தாக்குதல் நடத்துவாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை வலுப்படுத்தி இருக்கு. அது என்ன அப்படின்னா, ஈரானுடைய சுப்ரீம் லீடர் அலி கமினி ஒரு அண்டர் கிரவுண்ட் பங்கருக்குள்ள போய் பதுங்கி இருக்கிறதாக தகவல் வந்திருக்கு. இது ஏன் முக்கியமான தகவல் அப்படின்னு பார்த்தா, ஜூன் 2025 Israel உக்கும் ஈரானுக்கும் இடையில போர் வெடிச்ச போது Israel அங்கிருந்து ஏவுகணை தாக்குதல் நடத்தினாங்க, ஈரான் பதிலுக்கு ஏவுகணை தாக்குதல் நடத்தினாங்க. இதை தாண்டி Israel உடைய மொசாத் படையினர் ஈரானுக்குள்ள ஊடுருவி அங்க இருக்கிற ராணுவ படை தளபதிகளை பார்த்து பார்த்து குறி வச்சு தூக்குனாங்க. முக்கியமான படை தளபதிகள் கொல்லப்பட்டாங்க. இதனுடைய உச்சம் எங்க போச்சு அப்படின்னா, அதிபர் பெசஸ்கியானையும் குறி வச்சு தாக்குதல் நடத்தினாங்க. ஆனால் அந்த தாக்குதல்ல கால்ல காயத்தோட பெசஸ்கியான் தப்பிச்சிடுறாரு. அந்த நேரத்துலதான் பாதுகாப்பு குறைபாடு இருக்கு அப்படிங்கிற காரணத்துக்காக அலி கமினி ஒரு அண்டர் கிரவுண்ட் பங்கருக்குள்ள போய் பதுங்கி இருந்தாரு. அந்த பங்கரும் எங்க இருக்கு அப்படிங்கிறது எங்களுக்கு தெளிவாக தெரியும். அமெரிக்கா மட்டும் ஒப்புதல் கொடுத்துருச்சுன்னா நாங்க தாக்குதல் நடத்தி அவர் கொன்னுருவோம் அப்படின்னு Israel தரப்புல வெளிப்படையாகவே பேசினாங்க. சோ ஒரு பக்கம் அமெரிக்கா தன்னுடைய படையை அனுப்புறாங்க, இன்னொரு பக்கம் அலி கமினி அண்டர் கிரவுண்ட்ல பாதுகாப்பாக போய் பதுங்குறாரு. இதையெல்லாம் பார்க்கும்போது மிடில் ஈஸ்ட்ல ஒரு பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற முடிவுக்கு நம்மளால வர முடியுது. அப்படி ஒரு தாக்குதல் அமெரிக்கா ஈரான் மேல செஞ்சாங்க அப்படின்னா அதுக்கு உடனடியாக ஒரு பதிலடியை கொடுப்போம் அப்படின்னு IRGCன்னு சொல்லப்படுற இஸ்லாமிக் ரெவல்யூஷனரி கார்ட்ஸ் அப்படிங்கிற ஈரானுடைய சிறப்பு படைகளும் ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. ஸோ அதனால எப்ப என்ன வேணா நடக்கலாம் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் தான் ஈரானை மையப்படுத்தி இருக்கு. 2025 ஜூன்ல ஈரான் மேல யூஎஸ் தாக்குதல் நடத்தும் போதும் சரி, Venezuela வில் சமீபத்தில் அதனுடைய அதிபரை கடத்துறதுக்காக அமெரிக்கா நடத்தின தாக்குதலையும் சரி, ஒரு சிமிலாரிட்டி இருந்துச்சு. அதுதான் விமானப்படை மூலமாக தாக்குதல் நடத்துறதுக்காக நேவியையும் ஏர்ஃபோர்ஸையும் பாதுகாப்புக்கு பயன்படுத்தினது. தாக்குதல் நடத்த போறது என்னவோ ஒரு 4-5 விமானங்கள் மட்டும்தான். அந்த விமானங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்காக நிறைய படையை அவங்க பயன்படுத்தியிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜியை தான் அமெரிக்கா இந்த இடத்துலையும் இப்போ தயார் பண்ணிக்கிட்டு இருக்காங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எழுந்திருக்கு. அதுக்கேற்ற மாதிரி தான் அமெரிக்காவுடைய படைகள் கொஞ்சம் கொஞ்சமாக ஈரானை சுத்தி நிலைநிறுத்தப்பட்டுட்டும் இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு பதற்றமான சூழல் இருக்கிறதுனால நிறைய விமான நிறுவனங்கள் Middle East பகுதிகளுக்கு தங்களுடைய விமானங்கள் அனுப்புறத பாதியாக குறைச்சிருக்கிறதாக தகவல் வெளியாகி இருக்கு. அவங்க அங்க ஒரு போர் பதற்றம் நிலவருது அப்படிங்கிறதுனால நாங்க பார்த்து பார்த்துதான் விமானங்களை இயக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு வெளிப்படையாகவே பேசியிருக்காங்க. ஸோ ஓவராலா மிடில் ஈஸ்ட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு ஒரு ஹை அலர்ட் நீடிச்சுக்கிட்டு இருக்கு. மிடில் ஈஸ்ட்ல இருக்கிற Saudi Arabia, UAE போன்ற நாடுகளும் இதை ரொம்ப க்ளோஸா வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அமெரிக்கா ஈரானை அச்சுறுத்துறதுக்காக இதை பண்றாங்களா இல்ல உண்மையாகவே தாக்குதல் நடத்த போறாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதை பத்தி எல்லாம் தொடர்ந்து நம்ம decode நிகழ்ச்சியில பார்க்கலாம். வேறொரு வீடியோல மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.
வசந்த பருவத்தை வரவேற்கும் மஞ்சள் திருவிழா. தங்கம் வாங்க உகந்த நாளான ஜனவரி 23 வெள்ளிக்கிழமை அன்று உங்கள் அபிமான தங்கமயிலில் வசந்த பஞ்சமி நன்னாள் சிறப்பு சலுகைகள். தங்கம் வாங்க தங்கமயிலுக்கு வாங்க.